கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச்சியாளர் யானையின் பெற்று நடந்து போகிறோம் இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திரும்ப பார்க்குறாங்க இப்போ நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிற இந்த நிகழ்ச்சி வேறு மாதிரி திசை திருப்பாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியும் அன்னாத்தையும் கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு பார்த்துக்க பாரதி வந்து ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா சென்ட்ரல் தெரியாது பிஜேபி பத்தி அதே போல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க அப்பெல்லாம் தெரியாது அதை பத்தி எல்லாம் பேசி சொல்லுங்க பேச மாட்டாங்க அதே போல பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பத்தி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக எப்படி முடிவெடுதான்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம் அதே போல பொதுச்சியார் தலைவர் சொல்லுவார் கூட்டணி வேற கொள்கை கோயம்புத்தூரில் வந்து சிறுவாணி டேம் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை ஒரு பத்து பத்து நாள் மிகப்பெரிய போராட்டம் எடப்பாடியாருடைய பொதுச்சியார்கள் யானையின் பெற்று நடந்து போறோம் நம்ம வந்து எடப்பாடியார் முதலமைச்சர் ஐம்பது அடி தைக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த பூ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு கடுமையான மலை எல்லாம் வந்து கேரளா அம்மா அஞ்சு இது குறைச்சாங்க அதுக்கப்புறம் அப்போவே நம்ம சொன்னோம் டேம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு போட்டோம் அப்போ வந்து ஐம்பது அடி தேக்கூடிய இருந்தும் கூட கேரளா வந்து இருக்குனாங்க அது நம்ம அது திமுக வந்ததுக்கப்புறம் இப்போ நாற்பது அடி குறைச்சி நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணியே போகிறது அதே போல் மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே கோவை மாவட்ட மக்களுக்கு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது நாற்பது அடி தான் அதாவது நாற்பது அடிக்கு மேலே ஐம்பது அடிக்குள்ள அந்த அகலமாக வரும் தண்ணி ஸ்டோரேஜ் அதிகமாகும் இன்றைக்கி அந்த தண்ணி இல்லாமல் நிறைய பக்கம் சிறுவாணி தண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களில் போயிட்டு இருக்கிறதுல போகிறது மக்கள் கண்டுக்கு இதெல்லாம் கண்டுக்கவே இல்லை மாவட்ட நிர்வாகம் சரி இந்த அரசாங்கம் கண்டுக்கிறதே இதுக்கு வந்து எங்களது பொதுச்சியாருடைய ஆணையை பெற்று மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் உடனடியாக அங்கே அந்த சிறுவாணி டேமுக்கு அந்த நிலப்பாடியாக இருக்கும்போது போது அப்போ வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணி கேரளா சீஃப் மினிஸ்டர் பேசுனாங்க அதே கிடப்பில் போட்டாங்க அது பண்ணியிருந்தாலும் ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்கும் அதே போல் இன்றைக்கி அங்கே வந்து கேரளாவுக்கு வந்து இவங்க பணம் கட்டணும்னு சொல்கிறாங்க அந்த பணத்தை சரியாக கட்டினா சட்டமன்றத்துலேயே நான் பேசுகிறேன் சட்டமன்றத்திலேயே இதை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் சட்டமன்றத்திலே பேசி இப்படி பணம் கட்டுறது கட்டுங்க நான் பேசியிருக்கேன் கோயம்புத்தூர் மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது அதே அதுக்கப்புறம் அதுக்கும் ஒன்றுமே அவங்க ஸ்டெப் எடுக்கல இப்போ மாவட்டம் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம் எடுக்கல இன்னைக்கு கோயம்புத்தூர் முழுமையாக கண்டுக்காம விட்டாங்க எங்கள் வர சாலையில் பல பிரச்சனையும் இருக்குது இப்போது முக்கியமான பிரச்சனை சிறுவாணி டேம் பிரச்சனை இருக்குது நான் ஐம்பது அடி உடனடியாக தேக்கணும் மழை இருக்குது இன்றைக்கி திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு நாளைக்கு மேலே திறந்து விட்டாங்க நம்ம ஸ்டோரேஜாக திறந்து விட்டே இருக்காங்க டெய்லி இதை கண்டுக்காமையாக இருக்காங்க இது மிகப்பெரிய பதில் இது தொடர்ந்து இப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்து நாளில் மிகப்பெரிய போகிறோம் நீங்களே கரெக்டாக இதுக்கு வந்து பதில் சொல்லிட்டீங்க கேள்வியும் பதில் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த நிகழ்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்ம கோவை மாவட்டத்துக்கு மட்டுமல்ல நம்ம கொங்கு மண்டலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பேரூர் ஆதீனத்தின் அதாவது மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசாமி அடிகாரனுடைய நூற்றாண்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வந்து மருதாசல் அடிகளார் வந்து அழைப்பு விடுத்து அதை நடத்துகிறாங்க இது வருஷம் வருது அவங்களுடைய பிறந்தநாளில் போய் அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது வழக்கம் எதுக்கு தான் அழைப்பு ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சி அது காலையிலேருந்து அங்கே இருக்குது அதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு அவருடைய இவர் ஆர்எஸ்எஸ் தலைவரை கூப்பிட்டுருக்காங்க மோகன் பாவத்தை இந்த அடிகளார் நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க இந்த நிகழ்ச்சிக்கு ஆர்எஸ் நிகழ்ச்சிக்கு எங்களையும் கூட மாட்டாங்க நாங்களும் அது அது வந்து அது எப்பவுமே அது தனிப்பட்ட நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சிக்காக எங்களை இன்வைட் பண்ணாங்க அதாவது நூற்றாண்டு விழா அவர் வந்து கோயம்பு மட்டுமே தமிழ்நாட்டுக்கூடிய நிறைய கோயில்களை கும்பாசேகர் மட்டுமில்லை தமிழ் வளர்த்தது தமிழ் கல்லூரிக்கு அவர் வச்சுருக்கார் அவர் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற பெருமை இது நானும் கூட ஒவ்வொரு தேர்தலில் போட்டியிடும்போது ஆசீர்வாதம் கவுண்டிங் பஸ் கூட அவர்கிட்ட ஆசீர்வாதம் அங்கே போயிட்டு தான் போவோம் மடத்துக்கு இது நடந்தது மடத்தில் நூற்றாண்டு அவருடைய இடத்தில் நூற்றாண்டுகளான நிகழ்ச்சி நடந்தது தான் அழைப்பு தான் போனோம் இது எப்பவுமே நான் போகக்கூடிய நிகழ்ச்சி இது நான் மட்டுமில்லை கோயம்பு மாவட்டத்துக்கு முக்கியமான போற வந்துருந்தாங்க அதுக்கு ஆரம்பத்துக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை இதை வந்து மிங்கிள் பண்ணி அவங்க போடுறாங்க நீ புரிஞ்சுக்கணும் அந்த நிகழ்ச்சி நடந்தது வேற ஆனா இப்ப திமுக வந்து அவருடைய கையாளத்தனத்தை குறிப்பா மு முழுமையா மக்கள் எதிர்ப்பாயிட்டாங்க இதை மறைக்கிறதுக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மிகப்பெரிய ஒரு மகானுடைய நிகழ்ச்சிக்கு நாங்கள் போனதை திரித்து இப்படி போட்டு இப்படி கிளப்பி விடுறாங்க இது வந்து மனசாட்சியெல்லாம் செய்கிற வேலை எங்களை பொறுத்தளவுக்கு தெளிவான் அந்த நிகழ்ச்சிக்கு இப்போ மட்டும் இல்லை அந்த மடம் வந்து ஒரு புனித மடம் நாங்கள் எப்போவுமே போவோம் நான் மட்டும் இல்லாத கலந்து எவ்வளோ முக்கியமானவங்களாம் அரசு தாங்க அத்தனை பேர் ஒரு எத்தனை விஐபி தான் முக்கியமானவங்க கலந்துதாங்க தன்னார்வம் கலந்து எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு அடிலாரோட நிகழ்ச்சிக்கு வந்தவங்கலாம் அரசு அது இப்போ தான் வரும்போது சொன்னாங்க அரசு பாரதி இந்த சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு அதாவது அரசு பாரதி இதையும் அந்த முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு அதை பற்றி பேசியிருக்காரு வெண்டாத்த மாநில பேசியிருக்காரு அரசு பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும் அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார் எங்களுடைய பொதுச்சியாளரை மேலே அடிக்கடி ஏதாவது இன்றைக்கி அவருக்கு வந்து பொதுச்சியாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதல் எடப்பாடியார் வருவான் முடிய மாட்டாங்க அதே போல் இந்த இதை பொறுத்தவங்க பதில் சொல்லிட்டேன் இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம் இதெல்லாம் ஆர்எஸ் பாதி பா இது என்ன நடக்குதுன்னா பார்த்து பண்ணணும் பார்த்துட்டு இதை பற்றி பேசணும் விட்டுருங்க அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனது வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க அங்கே போகும்போது பெருஞ்சர் அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி அவங்களுக்கு தெரியாது அழைப்பு கொடுக்குறாங்க அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க இது முருகனுங்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டால் அது மாநாடுது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க இதுக்கு வந்து முருகன் எல்லோரும் வணங்கக்கூடிய கடவுள் இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை அதே போல் அந்த இது தெரியாது அந்த சப்ஜெக்ட் தெரியாது அதே போல் எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் இன்னொன்று நீ நீங்கள் பார்த்துக்கோ அரசு பாரதை வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா சென்ட்ரல் மினிஸ்டரில் இருந்தாங்க அப்போ தெரியாது பிஜேபி பற்றி அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்க அப்போல்லாம் தெரியாது அதை பற்றியெல்லாம் பேச சொல்லுவாங்க பேச மாட்டாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு ஒரு தைரியமிக்க தலைவராக அப்போ எப்படி முடிவெடுதான்னு தெரியும் எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டேன் அதே போல் எங்கள் பொதுச்சியார் தெளிவாக சொல்லுவார் கூட்டணி வேறு கொள்கை வேறு கொள்கையிலிருந்து எப்போவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார் எந்த காலத்து விட்டுக் கொடுக்க மாட்டார் முதல்ல தெரியும் சமீபத்தில் மூலம் கூட பார்த்திங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த வாக்கெடுப்பு வந்தது இல்லையா ஆமாம் அந்த டைமில் உங்களுக்கு அஇஅதிமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க பக்போர்டு சட்டவரம தேர்தல் தான் ஓட்டு போட்டாங்க அதனால் கொள்கை வேறு கூட்டணி வேறு அதே போல் இவங்க வந்து சுயநலமாக எப்படி வேணாலும் இன்றைக்கி வந்து எங்களுடைய பொதுச்சியார் டெய்லி அறிக்கைட்டு அதை போல் எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடத்தில் தோல்வி அடைந்து விட்டது ஆகவே இன்றைக்கி வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்பி பார்க்குறாங்க இப்ப நாங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் இந்த நிகழ்ச்சி வேற மாதிரி செய்து இருப்பாங்க அதே போல பாத்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான் மாநாடு எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்குது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு இன்னும் எடப்பாடி முதலமைச்சராக வந்துருவார் அப்படிங்கிற பயத்தில் இப்படி பல விதத்தில் கிளை போடுறாங்க திமுக போல நம்ம ஆர்எஸ் பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி எங்களுடைய பொதுச்செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நட்பெயரை பெற்றிருக்கார் நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார் மக்கள் அதை தான் பேசுறாங்க இந்த ஆட்சியில் திமுக ஆட்சியில் எந்த திட்டம் வரல இன்னைக்கு எதுவுமே நடக்கல இன்னைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர் எஸ் பாரதிக்கும் சரி அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பார்க்குறாங்க ஆகவே கண்டிப்பா இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க எப்ப தேர்தல் இருந்தாலும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார் ஆகிய ஆர் எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூற்றி ஒன்பதில் கூட எது கூட்டணியில் இருந்தீங்க தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க முஸ்லீம் முசலிமாரன் எதுவரில் அமைச்சராக இருந்தால் தெரியும் அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்னில் எது கூட்டணியில் இருந்தீங்க நீங்க இருந்தால் கூட்டணியில் இருந்தால் அப்போ எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம் எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாற்றிக்குவாங்க நாங்கள் வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம் ஆனால் என் கொள்கையில் இருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது எடப்பாடியார் அது தெளிவாக தான் இருக்கார் எப்பவுமே அவர் சென்று முடிகிற வேலையை தான் அவர் அரசு பாரதி பார்க்குறாரு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வயசாயிருச்சு அதனால் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கை விட்டுருக்காரு ஆனால் அந்த அறிக்கை விட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக மக்களுக்கு புரியும் அது எதுவுமே உண்மையாக இருக்காது எங்களை பொதுச்சேரியரை பற்றி மக்களுக்கு தெரியவோ தெரியும் அதே போல் இந்த முருகன் மாநாட்டை பற்றி அவர் ரொம்ப கேவலமாக இருக்கிட்டுருக்காரு இந்த கேவலமாகலாம் அண்ணா இருக்கு இந்த மாதிரி எல்லாம் பேச முடியாது எப்பொழுதுமே திமுக எடப்பாடிய தலைமையில் சுயமரியாதையோடு கொள்கையை விட்டு கொடுக்காத இயக்கமாக எப்பொழுது இருக்கும் திமுக பொறுத்தளவுக்கு எடப்பாடிய முதலமைச்சர் அண்ணா திமுக வந்துருன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி வேலைகள் தான் சமீபத்தில் பார்க்குறாங்க பல எந்த பிரச்சனை அது திசை திருப்பி அப்படி ஊடகத்தில் பேச வச்சு இப்படி திசை திருப்பி கொண்டு போயிட்டுருக்காங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் திமுக சேர்ந்ததுமே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க கண்டிப்பாக திமுகோட ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் தமிழ்நாட்டில் உறுதி என்று இன்னும் அதிகமான கட்சிகள் எடப்பாடியார் தலைமையில் வரும் நிச்சயமாக கண்டிப்பாக அதிமுக ஆட்சி எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் நன்றி